அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்தில்லாஹ் வஅலா ஆலி ஹிஸ்பில்லாஹ்.
உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் எகிப்து நாட்டிற்கு கவர்னராக அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுப்பி வைக்கிறார்கள். அங்கு சென்றிருந்த அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த நாட்டு மக்களுக்கு மத்தியில் சிறந்ததொரு நீதமான ஆட்சியை நடாத்தி கொண்டிருக்கிறார்கள். சில நாட்களுக்கு பின் ஒரு முறை அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்திப்பதற்காக கிறிஸ்தவ பாதிரிகள் சிலர் வருகிறார்கள். வந்தவர்கள் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்தித்து, கவர்னர் அவர்களே, வருடத்திற்கு ஒரு முறை பவுனா என்ற மாதத்தில் எகிப்திலே உள்ள இந்த நைல் நதி வற்றி போய்விடும். அப்படி வற்றி போகின்ற சந்தர்ப்பங்களில் திருமணமாகாத ஒரு பருவமங்கையை அழைத்து அவளுடைய ஆடைகளை களைந்து நிர்வாணப்படுத்தி தங்க ஆபரணங்களை அவளுக்கு அணிவித்து இந்த நைல் நதியிலே நடக்க விடுவோம். இப்படி இரவு முழுதுமே நடந்து கொண்டிருக்கும் அந்த பெண்ணை அதிகாலை விடிவதற்கு முன் அறுத்து அந்த நைல் நதிக்காகவே பலியிட்டு விடுவோம். எங்களது வழக்கப்படி இப்படி செய்தால் மாத்திரமே மீண்டும் நைல் நதி பெருக்கெடுத்து ஓட ஆரம்பித்து விடும். அவர்களின் இந்த பேச்சுக்களை கேட்டுக்கொண்டிருந்த அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இன்னல் இஸ்லாம யஹ்திமு மா கான கப்ல, நிச்சயமாக இஸ்லாம் இவ்வாறான ஜாஹிலிய மூட நம்பிக்கைகளை அழித்தொழித்து விட்டது, இதற்கு ஒரு பொழுதுமே என்னிடத்தில் அனுமதி கிடையாது என மறுத்து அவர்களை அனுப்பி வைக்கிறார்கள். சில மாதங்கள் கடக்கிறது. அந்த பாதிரிமார்கள் சொன்னது போன்றே பவுனா என்ற மாதத்தில் அந்த நைல் நதி வற்றி போகிறது. எமது வழக்கப்படி கொடுக்கப்படும் பலி கொடுத்தலை நிறுத்தியதன் காரணமாகத்தான் நைல் நதி இன்னமும் வற்றி இருக்கிறது என்ற பேச்சு எகிப்து முழுதுமே பரவலாக பேசப்படுகிறது. நதி வற்றிவிட்டதால் வந்த தண்ணீர் தட்டுப்பாட்டினால் சில மக்கள் குடிபெயர்ந்து விடும் அளவிற்கு நிலைமை மோசமடைந்து விடுகிறது. இறுதியாக அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எகிப்திலே நடந்து கொண்டிருக்கும் நிலைப்பாடுகளை தெளிவாகவே சொல்லி அமீருல் முஃமினீன் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு செய்தி அனுப்பி வைக்கிறார்கள். எகிப்தின் அப்போதைய நிலைப்பாடுகளை புரிந்து கொண்ட உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதில் கடிதங்களை எழுதுகிறார்கள். அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மாத்திரமல்ல, அந்த நைல் நதிக்கும் சேர்த்து. தனக்கு வந்திருக்கும் செய்திகளை படித்த பிறகு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நைல் நதிக்காக எழுதிய அந்த கடிதத்தை பிரிக்கிறார்கள். அதிலே உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுதியிருந்தார்கள், ஐயத்துஹன் நீல், எகிப்திலே ஓடிக்கொண்டிருக்கும் நைல் நதியே, இன் குந்தி தஜ்ரி மின் கிபலிக் ஃபலா தஜ்ரி, உன்னுடைய இஷ்டத்தின் பிரகாரம் தான் இதுவரை நீ ஓடிக்கொண்டிருக்கிறாய் என்று சொன்னால் இதற்கு மேல் நீ ஓட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் எங்களுக்கு இல்லை. வ இன் கான அல்லாஹுல் வாஹிதுல் கஹ்ஹார் யுஜ்ரிக் ஃபஅஸ்அலுல்லாஹ ஐ யுஜ்ரியக். அடக்கியாலும் தன்மை கொண்ட தனித்த ஆற்றல் மிக்க ரப்புடைய குதிரத்தை கொண்டுதான் இதுவரை நீ ஓடிக்கொண்டிருந்தாய் என்றால் இந்த உமருடைய கட்டளை இதன் பிறகு நீ வற்றக்கூடாது. அந்த காகிதம் போடப்பட்ட அன்றைய நாள் இரவிலிருந்து பெருக்கெடுத்து ஓட ஆரம்பித்த அந்த நைல் நதி அந்த வருடத்தில் மட்டுமல்ல, உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மரணம் வரை மட்டுமல்ல, இன்று வரை அல்ல, நாளை கியாமத்துடைய நாள் வரை இன்ஷா அல்லாஹ் ஓடிக்கொண்டேதான் இருக்கும். கட்டளையிட்டது ஈமானிய ஹலீஃபா உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
அந்த பத்தரை வருடங்களில் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்து கொண்டிருந்தது சாமானிய மக்களுக்கான சாதாரண ஆட்சி அல்ல, அண்ட சராசரங்களையே ஆண்டு கொண்டிருந்த ஈமானிய ஆட்சி.